உறவின் உயிராக அருளின் நிறைவாக வாழ்வை வழங்கும் நல் இயேசுவே, அருளை பொழிந்திடும் ஆற்றல் தந்திடும் அழியா உணவே என்னில் வாருமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. உந்தன் வார்த்தை வாழ்வாகுமே, உந்தன் பாதை வழியாகுமே. வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா, உமதாக்க என்னில் வாரும் தேவா.
அக்காலத்தில் இயேசு உரத்த குரலில் கூறியது, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் என்னிடம் மட்டுமல்ல, என்னை அனுப்பியவரிடம் நம்பிக்கை கொள்கிறார். என்னை காண்பவரும் என்னை அனுப்பினவரையே காண்கிறார். என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இருளில் இராதபடி நான் ஒளியாய் உலகிற்கு வந்தேன். நான் கூறும் வார்த்தைகளை கேட்டு அவற்றை கடைப்பிடியாதவருக்கு தண்டனை தீர்ப்பு வழங்குபவன் நான் அல்ல. ஏனெனில் நான் உலகிற்கு தீர்ப்பு வழங்க வரவில்லை, மாறாக அதை மீட்கவே வந்தேன். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நமது ஒவ்வொருவரது வாழ்விலும் பற்பல பணிகளில் ஈடுபடுகிறோம். அது இல்லறம் சார்ந்தவையாகவோ துறவரம் சார்ந்ததாகவோ இருக்கலாம். அத்தகைய பணிகளில் நாம் எத்தகைய மனநிலையோடு இருக்க வேண்டும் என்பதையே இன்றைய நற்செய்தி வாசகம் விளக்குகிறது. மிக முக்கியமாக நமது பணிக்கான அதிகாரம் யாரிடமிருந்து வருகிறது அல்லது நமது பணிக்கான அழைப்பு யாரிடமிருந்து வருகிறது என்பதை அறிந்திருக்க வேண்டும். என்னில் நம்பிக்கை கொள்பவன் என்னிடம் மட்டுமல்ல, என்னை அனுப்பினவரிடமே நம்பிக்கை கொள்கிறான் என்பதன் மூலம் தனது அதிகாரம் இறைவனிடமிருந்து வருகிறது என்பதை இயேசு உணர்த்துகிறார். திருத்தூதர் பணியிலே இறை சமூகத்தினர் பர்னபாவையும் சவுலையும் தலைமீது கைகளை விரித்து பணியில் அமர்த்துகிறார்கள். இறுதியாக இயேசு நற்செய்தி வாசகத்தில் நான் தீர்ப்பளிக்க அல்ல, மீட்கவே வந்தேன் என்று கூறுவதன் மூலம் தனது பணி தெளிவையும் அதிலிருந்து பெறும் அதிகாரத்தையும் வெளிக்காட்டுகிறார். அப்படியென்றால் நமது பணியும் இறைவன், இச்சமூகம் மற்றும் தனி மனிதர்களின் கூட்டு நலனின் தேவையை மனதில் கொண்டு அமைய வேண்டும். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தைகளை எங்களுடைய சிந்தனையில் இருத்தியவர்களாக நாம் நற்பணிகளில் ஈடுபட வேண்டும். அந்த பணிகள் இறைவனுடைய மகிமையை தேட வேண்டும். திருச்சபைக்கு நன்மை பெற்றுத்தர வேண்டும். எங்களோடு வாழுகின்ற சகல மனிதர்களுக்கு வாழ்வை காட்ட வேண்டும். அப்பொழுது நாங்களும் இறைவனை சார்ந்தவர்கள் என்று கூறுவதில் பெருமை கொள்ள முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழிநடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். சோகங்கள் சுமையாகி தடுமாறும் போது சிறகாக என்னை உன்னில் மூடினாய். பாவங்கள் பல கோடி நான் செய்த போதும் பாசத்தால் என்னை நீ தேடினாய். இனி வாழும் காலம் இனிதாக மாற உன்னோடு இணைய ஆசிக்கின்றேன். நீ தந்த வாழ்வை உமக்காக வாழ உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். உன்னோடு வாழ யாசிக்கின்றேன். வாரும் தேவா, என்னில் வாரும் தேவா, குணமாக்க என்னில் வாரும் தேவா.